திருப்பதி ஏன் தமிழ்நாட்டிற்கு பதிலாக ஆந்திராவிடம் ஒப்படைக்கப்பட்டது என்ற கேள்வி சமீபத்தில் பரவலாக பேசப்படுகிறது. இப்பதிவில் திருப்பதியின் ஆந்திரா பரிமாற்றத்தின் வரலாறும் அதற்கு பின்னால் உள்ள மொழி அரசியலும் போராட்டங்களும் பற்றி விளக்கமாக அறியலாம்.
திருப்பதி கோவில்.
உலகப் புகழ்பெற்ற வெங்கடேஸ்வரர் கோவில் இந்தியாவின் முக்கிய ஆன்மீகத் தலங்களில் ஒன்றாக உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் உலகம் முழுவதிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். தங்கம், நகைகள், பணம் போன்றவற்றை நன்கொடையாக வழங்குவதன் மூலம் செல்வம் இரட்டிப்பாகும் என்ற நம்பிக்கையில் கோவில் உலகின் பணக்கார கோவில்களில் ஒன்றாகும்.
தமிழ்நாடுடன் இணைக்கப்படாத காரணம்.
பழமையான தமிழ் கல்வெட்டுகளைக் கொண்ட திருப்பதி ஆந்திராவிற்கு சென்றதற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளிலிருந்து தாய்மொழி அடிப்படையிலான மாநில போராட்டங்களின் வரலாறு காரணமாகும்.
சுதந்திரத்திற்கு முந்தைய போராட்டம்.
சுதந்திரத்திற்கு முன்பே மாநிலங்கள் தாய்மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்பட வேண்டும் என்ற குறிக்கோளைக் கொண்டு போராட்டம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறில் ஒடிசாவில் வெற்றியடைந்த இந்த இயக்கம் பிற மொழி பேசுபவர்களை தங்கள் சொந்த மாநிலத்திற்காக போராடத் தூண்டியது.
தென்னிந்திய போராட்டங்கள்.
இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மெட்ராஸ் மாநிலம் என அழைக்கப்பட்டது. பொட்டி ஸ்ரீராமுலு தெலுங்கு சமூகத்திற்காக தனி மாநிலம் கோரி போராடினார். அவர் ஐம்பது நாட்களுக்கு மேல் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இறுதியில் உயிரிழந்தார். இதே சமயத்தில் மா போ சிவஞானம் சென்னை மெட்ராஸ் மாநிலத்தின் கீழ் இருக்க வேண்டும் என்று போராடினார்.
மொழிவாரி மாநிலங்களின் உருவாக்கம்.
பொட்டி ஸ்ரீராமுலுவின் மரணத்துக்குப் பிறகு பெரிய கலவரம் வெடித்தது. முதலில் மறுத்த ஜவஹர்லால் நேரு மொழிவாரி மாநிலங்களை ஏற்றுக்கொண்டார். மெட்ராஸ் மாநில பகுதிகள் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு என பிரிக்கப்பட்டது. சென்னையை ஆந்திராவிற்குச் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. திருப்பதி மற்றும் ஸ்ரீ காளஹஸ்தி கோவில்களைக் கொண்ட சித்தூர் ஆந்திர மாநிலத்தின் கீழ் வந்தது.
மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் முடிவு.
தமிழ்நாட்டின் கடும் எதிர்ப்புக்கிடையில் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் உருவாக்கப்பட்டது. இது சித்தூரில் பெரும்பான்மையான தெலுங்கு பேசும் மக்களைக் கொண்டு முடிவெடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் மாநிலங்கள் மறுசீரமைப்புச் சட்டம் அமலானது. இதனால்தான் திருப்பதி கோவில் தமிழகத்திற்கு பதிலாக ஆந்திராவிற்கு சென்றது.